இந்த வீடு வந்துட்டு கொடுங்கையூர் ஃபஸ்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்டில் இருக்குது, காந்திநகர். இந்த வீட்டில் வந்துட்டு இப்போ ஒரு 4 யூனிட் ஃப்ரீயாக இருக்குது. 4 யூனிட் ரெண்ட்டுக்கு பார்த்துட்ருக்கோம். இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க கன்ஃபார்ம் காண்டாக்ட் பண்ணலாம். வீடு மட்டும் இப்போதைக்கு சுற்றி காட்டுறேன், ஒரு வாட்டி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு டிசைட் பண்ணிக்கோங்க. நேரில் வந்து கூட பார்த்துட்டு நம்ம பேசிக்கலாம் எப்படி ப்ரொசீட் ஃபர்தர் பண்ணலான்ட்டு. இங்கே ஹால் நல்லா பெருசாகவே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இது ஒரு ஸ்டோரேஜ் யூனிட் ஏரியா மாதிரி இருக்குது. இங்கே எதுனாலும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அங்கே சைட்லேயே வாஷ்ரூமும் நல்லா பெருசாகவே இருக்கும். கிளாசெட் வந்துட்டு இந்தியன் கிளாசெட் தான் இருக்குது. வெஸ்டர்ன் மாற்றுறதுனா மாற்றிக்கலாம், புதுசாகவே போட்டு தந்துடுவோம், அது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இங்கே டைனிங் ஏரியா, சைட்லேயே கிச்சன் இருக்குது. டைனிங் ஏரியாவில் ஒரு நல்ல வென்டிலேஷனுக்கு நல்லா காற்று வரணும், லைட் வரணுன்றதுக்காக ஒரு பெரிய தேக்கு மரத்துலேயே விண்டோ செஞ்சு போட்டிருக்காங்க. இது பழைய விண்டோ இருந்தது, அது டிஸ்போஸ் பண்ணிடுவோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே கிச்சனும் லைட்டிங்கும் நல்லா வரும். லைட்ஸ் போட்டு தந்துடுறோம். ஃபேன் வேணும்னாலும் ஃபேன் தனியாக போட்டு தந்துடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது பெட்ரூம். இங்கே நல்லா பெரிய பெட்ரூம் தான். 4 பேர் தாராளமாக தங்கலாம் இந்த வீட்டில். 4 பேர் 5 பேர் கூட தாராளமாக தங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஹாலும் நல்லா பெரிய ஹால் தான். இப்போதைக்கு நாங்கள் பார்க்குற ரெண்ட் வந்துட்டு ஒரு 14,000 பர் மந்த்துன்னு பார்க்குறோம். நெகோஷியேட் பண்ணுறதுக்கும் ஓகே தான், தயார் தான், ரெடி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டெபாசிட் வந்துட்டு எவ்வளோ ஒரு 5 மந்த்ஸ் மட்டும் அமௌண்ட்டை டெபாசிட்டாக பார்க்குறோம். டெபாசிட்டை முடிச்சுட்டு போகும்போது கூட திருப்பி தந்துடலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. டெபாசிட் வந்துட்டு ஒரு 5 மந்த்ஸ் ரெண்ட் ஒரு 60,000 தந்துடுங்க. இல்லை கம்மியாக டெபாசிட் தர்றதுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்து பேசிக்கலாம். நேரில் வந்து பார்க்குறதுனா பாருங்கள், பார்த்துட்டு டிசைட் பண்ணுவோம். Thank you.